வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயில் தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க நம்ம இருட்டுக்கல் முனியப்பன் கோயில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசைங்க. சாதாரண அமாவாசை இல்லைங்க, இன்னைக்கு மாகாளி அமாவாசை. அதனால இன்னைக்கு உள்ள கோயிலுக்குள்ள போய் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலாம் ஒரு பிளானுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம salem மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. salem மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாபாளையம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதை தாண்டி அல்லிக்கோட்டை வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்தீங்கன்னா அந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேற்கூரைகள்லாம் கிடையாதுங்க, ஃபுல்லாக ஓப்பனில் தான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அமாவாசை அப்படின்னா இல்லை, கூட்டம் ஃபுல்லாகவே வந்துருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாகாளி அமாவாசை அப்படிங்கிறனால ஃபுல்லாக வண்டி படுறது இடம் இல்லைங்க. இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. காரில், பஸ்ஸில், ஆட்டோவில் ஃபுல்லாக வராங்க. வந்துட்டு ஃபுல்லாக இங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆச்சரியங்களும் அப்புறம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஒவ்வொன்றும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிறைய தம்பதிகள் பாருங்க, கல்யாணம் ஆகி பல வருஷங்களாகியும் குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி மக்கள் பாருங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வைப்பாங்க. வேண்டுதல் வச்சு எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா இது மாதிரி ஒரு உருவ சிலை செஞ்சு இந்த கோயிலில் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க. அது நிறைவேறி பாருங்க, நிறைய மக்கள் பாருங்க இந்த மாதிரி உருவ சிலை செஞ்சு வச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல ஆயிரமான சிலைகள் நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பாருங்க படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் பாருங்க அந்த கோயிலுக்கு வந்துட்டு எனக்கு பிடிச்ச வேலை அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த உருவ சிலை செஞ்சு இந்த கோயிலில் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்காங்க. வச்சுட்டு போனதும் இல்லைங்க, அந்த வேண்டுதலை பழிச்சு அந்த உருவ சிலையை கொண்டு அவங்க வச்சிருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்குங்க. ஒரு போலீஸ் மாதிரியும், ஒரு ஒரு டாக்டர் மாதிரியும், ஒரு டீச்சர் மாதிரி நிறைய சிலைகள் உள்ள இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய மக்கள் பாருங்க கல்யாணம் ஆக ஆகாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மேரேஜ் ஆகலை, தள்ளி தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி மக்கள் அந்த கோயிலில் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளை சிலையை செஞ்சு நாங்கள் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சு போயிருப்பாங்க. வேண்டுதல் வச்சுட்டு போனது இல்லாமல் அந்த வேண்டுதல் பழிச்சு அந்த பொண்ணு மாப்பிள்ளை சிலை நிறைய வச்சு நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. நிறைய மக்கள் பாருங்க வாடகை வீட்டிலே இருப்பாங்க. எங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு நிறைய கனவாக போயிருதுங்க. அந்த மாதிரி மக்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு நான் சொந்தமாக இடம் வாங்கணும், வாங்கிட்டு அதில் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது ஒரு வேண்டுதலாக வைப்பாங்க. வச்சு அப்புறம் நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வீடு மாதிரி பொம்மை செஞ்சு இந்த கோயிலில் வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி பொம்மைகள் இந்த கோயில் நிறைய இருக்குங்க. வீடு மாதிரி பொம்மைகள், அடுக்குமாடி பில்டிங்கு, ஆஃபீஸ் மாதிரியும் கடைகள் மாதிரியும் நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய மக்களுக்கு சொந்தமாக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். கார் வாங்கணும், பஸ் வாங்கணும், இல்லை லாரி ஒன்று வாங்கணும்னு சொல்லி கனவு இருக்கும். அந்த மாதிரி மக்கள் வேண்டுதல் வச்சு பழிச்சு அது மாதிரி பொம்மைகள் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. பஸ் மாதிரி இருக்குது, கார் மாதிரி, லாரி மாதிரி, சைக்கிள் மாதிரி நிறைய பொம்மைகள் வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல இந்த ஆடு மாதிரி, அப்புறம் நாய்க்குட்டி, மாடு மாதிரி நிறைய உருவ சிலைகள் வச்சுருக்காங்க.
நூறு இரநூறு சிலை இல்லைங்க, கோயிலை சுற்றி பல்லாயிரக்கணக்கான சிலைகள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கை கால் வராமல் இருக்குங்க, ரொம்ப நடக்க முடியாமல் அடிபட்டிருக்கும். அந்த மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சுருப்பாங்க, வச்சு நான் பழிச்சிருக்கும். அப்புறம் நிறைய உருவ சிலை அது மாதிரி வச்சுருக்காங்க. புலிக்கு தனியாக ஒரு கோயில் கட்டி அது மாதிரி வழிபட்டு வச்சுருக்காங்க. ஒரு புலி கோயில் இது. இங்கே பாருங்கள், லாரி மாதிரி இருக்குது, பஸ்ஸு, காரு, நிறைய பில்டிங், வீடு மாதிரி நிறைய மனிதர்கள். இதில் பாருங்கள், நிறைய பேர் தாலி பாக்கி இல்லாமல் இந்த தாலி கயிறு கட்டுறது, குழந்தை பாக்கி இல்லாமல் தொட்டில் கட்டுறது, இது மாதிரி நிறைய வேண்டுதல் வேண்டுதல் வச்சு ந- நடைபெற்று வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. இதை மட்டும் இல்லைங்க, நம்ம உள்ள கோயிலுக்குள்ள என்ட்ரு ஆகும்போதே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. என்னென்னு பாருங்க, நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு ஆகாதீங்க பில்லி சூனி மாதிரி வச்சு ஏவல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போக்குறதுக்கு இங்கே ஒரு சேவலை வாங்கிட்டு வந்துட்டு உயிரோட கழுத்துல கட்டி தொங்க விட்டுருவாங்க. இந்த கோழி எப்படி உயிரை விட்டு பிரியுதோ அது மாதிரி நம்ம வச்ச பில்லி சூனியங்கள் நம்மளை விட்டு போகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்து மக்களுக்கு இருக்கு. உள்ள என்ட்ராகும்போது வரிசையாக கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. நிறைய பெண்கள் பாருங்க, தன்னுடைய மாங்கல்ய தோஷம் நீங்கணும், நாகதோஷம் நீங்கணும்னு சொல்லிட்டு இந்த நாகம்மா கோயிலில் நிறைய பேர் தாலிக்கயிறு கட்டி வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாகம்மா கோயிலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் தாலிக்கயிறாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் சில மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த மாதிரி மாணவர்கள் ஒரு துண்டு சீட்டில் அவங்களுக்கு உண்டான ஒரு வேண்டுதலை எழுதி ஒரு மாலையாக கோர்த்து இந்த இடத்துல நிறைய பேர் கட்டியிருக்காங்க. தொட்டில் மாதிரியும் கட்டியிருக்காங்க சில தாய்மார்கள். தனக்கு என்ன ஒரு வேண்டுதலையோ அது ஒரு துண்டு சீட்டில் எழுதி ஒரு மாலை மாதிரி கட்டி இந்த கோயிலை கட்டி வ- வழி வழிபாடு பண்ணுறாங்க. இந்த கோயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ ஆச்சரியங்கள் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குங்க. அவ்வளோ வேண்டுதல்கள், அவ்வளோ ஆச்சரியங்கள் ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இதில் பாருங்க, சிவன் பார்வதி. இவரு தாங்க நாம பார்க்க வந்த மாபெரும் சக்தி படைத்த இருட்டுக்கல் முனியப்பன். நிறைய மக்கள் பாருங்க, பல பிரச்சனைகளோடையும் பல மன குழப்பத்தோடையும் வராங்க. வந்து நம்ம பூசைகளை சொல்லிட்டு அதுக்கு உண்டான மாதிரி கயிறு மந்திச்சு தராருங்க. இன்னும் கோர்ட்டில் வர கேஸ் இருக்குங்களா, இழுபறியா இருக்குங்களா, இல்லை நிறைய பேருக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டையா, இல்லை வியாபாரம் விருத்தியாகலையா, அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. அதுக்கு உண்டான மாதிரி ஸ்பெஷலாக கயிறு மந்திச்சு தராருங்க. க- கையில கட்டிக்கிட்டு போனோமா ஒரு மன நிம்ம- நிம்மதியோடையும் வியாபாரம் விருத்தி ஆகுது. நிறையா பேர் பழ இந்த கோயில் முழுக்க முழுக்க அவ்வளோ அதிசயங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இதை சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு வீடியோ பத்தாதுங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ சொல்லிட்டு அதுக்கு உண்டான நிவர்த்திகளை செஞ்சுட்டு மன நிறைவோட நீங்கள் போகலாம். வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு உள்ள இட வசதிகள் இங்கே இருக்குது. இன்னைக்கு மொத்தம் ரெண்டு கோயில் போயிருந்தேங்க. அடுத்த கோயில் என்ன போகணும்னு சொல்லி அடுத்த கோயில் நாங்கள் போடுறோம், மறக்காமல் பாருங்கள். பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க.